மழை வேண்டல் பதிகம் வரிசையிலே நான்காவது பதிகமாக அமையப்பெற்றுள்ளது திருவீழிமிழலை என்று அழைக்கப்படுகின்ற தலத்தினுடைய தேவார திருப்பதிகம் திருஞான சம்பந்த பெருமான் அருளிச் செய்தது. இந்த பதிகத்தை எவர் ஒருவர் ஓதுகின்றாரோ அவர் இருக்கின்ற பகுதியிலே மாமழை கண்டிப்பாக பலமாகவும் வளமாகவும் பெய்யும் என்பது இந்த பதிகத்தினுடைய மந்திர ஆற்றல். ஆகவே அன்பர்கள், இந்த கோடை காலத்திலே கோடை மழை பொழிய வேண்டும் என்று பெருமானுடைய திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்து வாருங்கள். இந்த மண்ணானது குளிர்ந்து ஓரறி உயிர் முதல் ஆறறி உயிர் வரை அத்துணையும் இன்பம் பெறலாம் என்று சொல்லி திருஞான சம்பந்த பெருமான் அருளிச் செய்த திருவீழிமிழலை பதிகம் இறைவனுடைய திருச்செவிக்கு நேரடியாக விண்ணப்பம் செய்யப்படுகிறது. நம்பிக்கையோடு ஓதி வாருங்கள், மாமழை கண்டிப்பாக பெய்யும். திருச்சிற்றம்பலம். மாதம் மும்மாரி மழை பொழியவும் மாத பிறப்பன்று இப்பதிகத்தை ஓதினால் மாதம் மும்மாரி மழை பொழிது மக்களும் ஏனைய உயிர்களும் வாழ்வாங்கு வாழ்வார்கள் என்பது அருளாளருடைய அருள்வாக்கு. ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். ஏரிசையும் வடவாலின் கீழிருந்தங்கு இருவர்க்கு இறங்கி நின்று, ஏரிசையும் வடவாலின் கீழிருந்தங்கு இருவர்க்கு இறங்கி நின்று, இறங்கி நின்று நேரிய நான் மறைப்பொருளை, நேரிய நான் மறைப்பொருளை உரை தொழி சேர் நெறியலிதோன் நின்ற கோயில் பாரிசையும் பண்டிதர்கள் பன்னாளும் பயின்றோதும் ஓசை கேட்டு வேரிமலி பொழில் கிள்ளை வேதங்கள் பொருள் சொல்லும் மிழலையாமே, மிழலையாமே. பொரியரவம் மதுபற்றி பொறும்பேம தாகப்பு தேளிர் கூடி மறிகடலை கடைந்திட்ட விடமுண்ட கண்டத்தன் மண்ணும் கோயில், மண்ணும் கோயில். செறிதழ் தாமரை தவீசில் திகழ்ந்தோங்கும், திகழ்ந்தோங்கும் இலை குடை கீழ் செய்யார் சென்னல் வெறி கதிர் சாமரை இரட்ட இல வீற்றிருக்கும் மிழலையாமே, வீற்றிருக்கும் மிழலையாமே. எழுந்துலகை நலிந்துழலும் அவுணர்கள்தம் புறமூன்றும் எழிற்கண்ணாடி உழுந்துருளும் அளவையினொன்றெறிகொளவும் சிலை வளைத்தோன் உறையும் கோயில் கொழுந்தரளம் நகை காட்ட கோகணதம் முகம் காட்ட குதித்து நீர்மேல் விழுந்த கயல் விழிகாட்ட வீர்பவளம் வாய்காட்டும் மிழலையாமே மிழலையாமே. உரை சேரும் 8400 ஆயிரமாம் யோனி வேதம் யோனி வேதம் நிறை சேர் படைத்தவற்றின் உயிர்க்குயிராய் அங்கங்கே நின்றான் கோயில், அங்கங்கே நின்றான் கோயில். வரை சேரும் முகில் முழவ, வரை சேரும் முகில் முழவ மயில்கள் பல நடமாட வண்டு பாட விரை சேர் பொன் இதழிதர மென்காந்தல் கையேற்கும் மிழலையாமே மிழலையாமே. காணுமாறறிய பெருமானாகி காலமாய் குணங்கள் மூன்றாய் பேணு மூன்றுருவாகி பேருலகம் படைத்தளிக்கும் பெருமான் கோயில் தானுவாய் நின்ற பரதத்துவனை உத்தமனை இறைஞ்சீரன்று வேணுவார் கொடி வினோதாமை ஒழிப்ப ஓலோங்கும் மிழலையாமே மிழலையாமே மிழலையாமே. கொடி வினோர்தமை விழிப்ப ஓலோங்கும் மிழலையாமே. அகனமர்ந்த அன்பினராய் அறுவகை சற்று ஐம்புலனும் அடக்கி ஞானம் புகழ் உடையார் தம் உள்ள புண்டரீகத்து உள்ளிருக்கும் புராணரு கோயில் தகவுடை நீர்மணி தலத்து சங்குழலர் கந்திகளும் சல சத்தியுள் மிக உடைய புன்குமலர் பொறியட்ட மனம் செய்யும் மிழலையாமே மிழலையாமே.
ஆராடு சடைமுடியன் அனலாடும் மலர்கையன் இமயப்பாவை இமயப்பாவை கூராடு திருவுருவன் கூத்தாடும் குணம் உடையோன் குளிரும் கோயில் குளிரும் கோயில். சேராடு செங்கழு நீர் தாதாடி மது உண்டு சிவந்த வண்டு வேறாய உருவாகி செவ்வழிநல் பண்பாடும் மிழலையாமே மிழலையாமே. கருப்பமிகு உடலத்து காலூன்றி கைமாறித்து கயிலை எண்ணும் கயிலை எண்ணும் பொறுப்பெடுக்க அரக்கன் பொன்முடி தோல் நெறித்த விரல் புனிதர் கோயில் புனிதர் கோயில் புனிதர் கோயில் புனிதர் கோயில். தருப்பமிகு சலந்தரந்தன் உடல் தடித்த சக்கரத்தை வேண்டியிண்டு விருப்பொடுமால் வழிபாடு செய்ய விழி விமானம் சேர் மிழலையாமே விமானம் சேர் மிழலையாமே. செந்தளிர் மாமலரோனும் திருமாலும் ஏனமோடும் அன்னமாகி அந்த மடி காணாதே அவரேத்த வெளிப்பாட்டோன் அமரும் கோயில். உந்தியினால் மறைவழிய புல்பரப்பி நெய் சமிதை கையில் கொண்டோம் வெந்தழலின் வேட்டுலகின் மிக அளிப்போர் சேரும் ஊர் மிழலையாமே மிழலையாமே. எண்ணிறந்த அமணர்களும் இழிதொழில் சேர் சாக்கியரும் என்றும் தன்னை நன்னறிய வகை மயக்கி தன்னடியார்க்கு அருள் புரியும் நாதன் கோயில் நாதன் கோயில். பன்னமரும் மென்மொழியார் பாலகரை பாராட்டும் ஓசை கேட்டு விண்ணவர்கள் வியப்பெய்தி விமானத்தோடும் இடியும் மிழலையாமே மிழலையாமே.
மின்னியலும் மின்னியலும் மணிமாடம் இடைவீழி மிழலையான் விரையார் பாதம் சென்னிமிசை கொண்டொழுகும் சிரபுரக்கோன் செழுமறைகள் பயிலு மன்னிய சீ ஞான சம்பந்தன் பரிந்துரைத்த பத்தும் எத்தி இன்னிசையால் பாடவல்லார் இருநிலத்தில் ஈசன் என்னும் இயல்பினாரே. மன்னிய சீர்மிகு ஞான சம்பந்தன் பரிந்துரைத்த பத்தும் யோத்தி இன்னிசையால் பாடவல்லார் இருநிலத்தில் ஈசன் எனும் இயல்பினாரே. இயல்பினாரே. ஈசன் என்னும் இயல்பினாரே. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி. என்னாட்.